பிரதமர் மோடி இந்திய பெண்களின் தாலி குறித்து சர்ச்சை பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திண்டுக்கல் மகிளா காங்கிரஸ் சார்பில் மணிக்கூண்டு அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்தியாவின் 18வது நாடாளுமன்ற தேர்தல் கடந்த 19ஆம் தேதி துவங்கி 7 கட்டங்களாக நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவித்த பிறகு இந்தியா கூட்டணி மீது மக்களுக்கு உள்ள ஆதரவை கண்டு தோல்வி பயத்தில் இருக்கும் பிரதமர் மோடி இந்தியா கூட்டணி மீதும் காங்கிரஸ் மீதும் பொய்க் குற்றச்சாட்டுகளை கூறி வருவதாகவும், இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ராஜஸ்தான் மாநிலத்தில் தேர்தலில் பரப்புரையில் ஈடுபட்ட பிரதமர் மோடி இஸ்லாமியர்களை வந்தேரிகள், தீவிரவாதிகள், அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்பவர்கள் என்றும், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்திய பெண்களின் தங்கத்தை கணக்கிட்டு அந்த சொத்துக்களை இஸ்லாமியர்களிடம் கொடுத்துவிடும், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்திய பெண்களின் தாலி கூட தப்பாது என்று அவதூறாக பேசியுள்ளதாக மோடியின் இந்த சர்ச்சை பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பு வகையில் திண்டுக்கல் மாநகராட்சி மணிக்கூண்டு அருகே திண்டுக்கல் மாவட்ட மகிளா காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி ரோஜா பேகம் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திண்டுக்கல் மாவட்ட மாநகர காங்கிரஸ் தலைவர் மணிகண்டன் கண்டன உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சுமதி, நாகலட்சுமி, அம்சவல்லி, வேங்கை ராஜா, மச்சக்காளை, முகமது அலியார், அப்பாஸ் மந்திரி, காஜா மைதீன், அமீர் அம்ஜா உள்ளிட்ட மகிளா காங்கிரஸ், மாநகர காங்கிரஸ், இளைஞர் காங்கிரசார் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மோடிக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மோடியை கண்டிக்கின்றோம். மோடியை பொருத்தும் தாலியை கொச்சைப்படுத்தும், தாலியை கொச்சைப்படுத்தும், தாலியை கொச்சைப்படுத்தும் மோடியை கண்டிக்கின்றோம். மோடியை கண்ணியம் காத்திடு, கண்ணியம் காத்திடு, காத்திடு, காத்திடு. தாலிக்கு நீதி கேட்டு, தாலிக்கு நீதி கேட்டு, தாலிக்கு நீதி கேட்டு, தாலிக்கு நீதி கேட்டு மகிளா காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம், மகிளா காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம். சோனியா காந்தி வாழ்க வாழ்க வாழ்க.